ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலான ஒரு டாபிக் தான். ஸோ இந்தியன் த்ரீல ஃப்ரான்ச்சைஸ் வந்து மாறுது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்கல்ல. லைக்கா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் வந்து பேசிட்டு இந்தியன் த்ரீக்கு நெட்ஃப்ளிக்ஸில் வர வருமானத்தை அப்படியே கொடுத்து அதை முடிச்சு விட்டுறாங்க. சரி, தேட்ரிக்கலில் தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகி படம் வந்து ஹிட் ஆகும் அப்படிங்கிறப்ப யாரெல்லாம் வந்து உள்ளே வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்கணும். நம்ம ஒரு நியூஸ் வந்து ஞாபகம் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அதாவது லிங்குசாமி அவர்கள் வந்து இந்தியன் த்ரீ படத்தை வந்து, அதாவது இந்தியன் த்ரீன்னு இல்லை, கமல் சாரோட இன்னொரு படம் வந்து பண்ணுறதாக வந்து ஒரு இது வந்துச்சு. ஸோ அதை வந்து இந்தியன் த்ரீயை பிளான் பண்ணி நம்ம லிங்குசாமி அவர்களை பண்ணுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் தான் தேவைப்படுது. இன்னும் சங்கர் இருபத்தஞ்சி கோடி முப்பது கோடி என்னமோ அதை பண்ணிவிட்டு மேபி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபார்மெட். அப்படி இல்லையா வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் தான் டாப் ரேஸில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வருது. So Vels International, Red Giant மற்றும் ஆர்கேஎஃப்ஐ ஆர்கேஎஃப்ஐ வருவதற்கான வாய்ப்பும் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சங்கர் சார் வந்து ரொம்ப பயங்கர ஃபாஸ்ட்டாக இந்த ப்ராசஸ் வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்கார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அறிவிப்பு வந்து கூடிய விரைவில் வரலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி ஃபைவ் நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சுங்க. அதாவது நம்ம ரஜினிகாந்தன் சொன்னார், இந்த மாதிரி இல்லைங்க எதுவும் முடிவாகல, டேரக்டர் பற்றி ஆகல, நானும் கமல் மன் நடிக்க தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. பட் யார் ஹீரோ யார் வில்லன் அப்படின்ற எந்த ஒரு இதுவும் முதல்ல டேரக்டர் கூட சொல்லலை. பட் நம்ம வடை பேச்சு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆஃபீஸ் வந்து போட்டாங்க பெசன்ட் நகரில், ஏற்கனவே கூலிக்கு இருந்த ஆஃபீஸ் தான் ரினியூ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னும் டேரக்டர் கன்ஃபார்ம் படப்படவில்லை. ஓகே, நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரிலீஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஷூட்டிங் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் இது வரைக்கும் டேரக்டர் வந்து ஃபைனல் ஆகலை. ஆஃபீஸில் போட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, லொக்கேஷன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்றது எல்லாமே ரூமர் தான். அந்த மாதிரி எதுவுமே முடிவு பண்ணப்படலை. ரஜினிகாந்தும் Kamal Haasan அவர்களும் இணைந்து நடிக்கிறார்கள் அப்படின்றது மட்டும்தான் செய்தி. ரஜினி சொன்னார்கள், அது மட்டும்தான் செய்தி. மற்றபடி கேஎஸ் டூ தேர்ட்டி ஃபைவ்ல எந்த அப்டேட்டும் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் ஒரு நான் லீனியர் ஸ்டோரி மாதிரி தான் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ரைட்டர் வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருக்காரு. ஷியாம் புஷ்கரம் அவர்கள் ஒரு ரேடியோ ஒன் எஃப்எம்ல வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா K S two thirty seven நான் லீனியராக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம ஆயுத எழுத்து, விருமாண்டி அந்த டைப்பில் வந்து இந்த ஸ்டோரி வந்து நகரப்போகுது அப்படிங்கிறது தான் கேட்கும்போதே கூஸ் பம்ஸாக இருக்குது. ஸோ நல்லா தான் எழுதுவாங்க அப்படிங்கிறதுனால அந்த படம் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். So I am very happy for that அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து கரு பழனியப்பன் அவர்கள், நம்ம ஸ்னேகன் இருக்கார்ல, செம பதிலடி கொடுத்துட்டாரு. கரு பழனியப்பன் என்ன சொல்லிட்டாரு, எல்லாரும் வந்து டிஎம்கே எதிர்ப்பாங்க போது அடுத்து வந்து எம்பி சீட் வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு Kamal Haasan அவர்களே மறைமுகமாக வந்து சாடிட்டார். மறைமுகமாக இல்லை, ஓப்பனாகவே. அதுக்கு ஸ்நேகன் அவர்கள் திமுகவே வந்து நல்லா தானே வச்சுருக்காங்க, நீ யாரா இப்போ திமுகவை இப்போ கலங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிற, இப்போ இது பேசுனா திமுகலேருந்து பேசியிருக்காங்க Kamal Haasan அப்படின்ற மாதிரி திருப்பி திமுக தான் வந்து நல்ல பேர் கிடைக்காது. ஸோ அவங்க வந்து ஜென்ரலாக தான் இருக்காங்க. அப்போ நீ யார், கரு பழனியப்பன் என்பவன் யார், திமுக ஒரு சப்போர்ட்டர் இல்லைல்ல, நீ யாருக்கு வேலை பார்க்குற அப்படின்ற மாதிரி ஸ்நேகன் வந்து போட்டு உரிச்சு விட்டாப்புல. கரு பழனியப்பன் வந்து Kamal Haasan பற்றி பயங்கரமாக பேசியிருப்பார். அவர் தான் எல்லாத்தையும் பேசணும், அவர் மாதிரி யார் பேசுவா, யாருமே கிடையாது, எல்லா இதுவும் தெரிஞ்சவர் Kamal Haasan மாதிரி வேற யாராவது இருக்கா, நீங்கள் காட்டிடுங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சவடால் விட்டவர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரு பழனியப்பன் வந்துட்டு அப்படி நடிக்கிறாப்புல. அதாவது எப்படி Kamal Haasan அவர்கள் மாதிரி விஜய் அவர்கள் எம்பி சீட் வாங்குவார் அப்படின்னா என்ன வருது, Kamal Haasan அவர்கள் உடைய வேற லெவலுங்க அது. உள்ளே வந்துட்டு உடனே விஜய் மாதிரி நான் வார வாரம் பண்ணிட்டு இருந்தார். அவர் டெய்லி அரசியல் பண்ணிட்டு இருந்தார். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் குரல் கொடுத்துட்டு இருந்தார், எல்லாத்தையும் போய் மீட் பண்ணார். நிறையா மக்கள் நீதி மையத்தில் இருக்கிறவங்க வந்து டோனர்கள் அவ்வளோ தூரம் வந்து ரோடை சரிப்படுத்துகிறாங்க. நிறைய மாவட்டங்களில் விளக்கு விளக்கெரியறதுக்கு இது பண்ணாங்க. எவ்வளோ தூரம் வந்து எஃபர்ட் போட்டாங்க. மக்கள் வந்து அந்த சென்டரிசம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சிக்கல. அதாவது நடு நடுநிலைமை, இப்போ டிஎம்கே பண்ணாலும் கரெக்டு கரெக்டு, விஜய் பண்ணாலும் கரெக்டு கரெக்டு, யார் பண்ணாலும் கரெக்டு கரெக்டு அப்படின்றது நடுவுநிலைமை அப்படின்றத கொண்டு வந்தாங்க. அது மக்களுக்கு ஒன்று இந்த சைடு நில்லு அந்த சைடு நில்லுன்னு சொல்லி கலாய்ச்சி விட்டாங்க. அது சரியாக புரியல. அப்புறம் கடைசி மக்களுக்காக நின்று பார்த்தாரு, எதுவும் வந்து செட் ஆகலைன்றப்ப சரி ஓகே அட்லீஸ்ட் வந்து எம்பி ஆகிட்டு அது மூலமாக மக்களுக்கு ஏதாவது செய்யலாம். ஏன்னா அது சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, கல்வி வளர்ச்சிக்கு முப்பது கோடி அப்படிங்கிறது தான் மொதல் ஆண்டு அவருடைய மிஷன். அதை நோக்கி வந்து Kamal Haasan வந்து பயன் பண்ணிட்டு இருக்காரு. இன்னமும் உங்களுக்கு அதை பற்றி புரியல அப்படின்னா மூடிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லணும். இந்த கரு பழனியப்பன் மாதிரி எத்தனை பேர் வந்தாலும் சரி அவங்களுக்கு புத்தியும் மயிரும் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. க்ளீனாகவே நமக்கு வந்து தெரியுது அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க இந்த கரு பழனியப்பன் அவர்களுடைய ஸ்பீச் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து நம்ம Kamal Haasan அவர்கள் மோகன்லால் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மோகன்லால் அவர்கள் தாதா சாஹேப் பால்கே அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. ஸோ உச்சக்கட்ட ஒரு அவார்டு தான். பட் கமல் சார் வந்து பிஜேபியை விமர்சிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவருக்கும் வந்து கிடச்சிருக்கும். பட் எப்படியும் இல்லாமல் போக போகுது, ஏங்க இவர் தாங்க தாதா பால்கே அவார்டு அப்படின்ற மாதிரி நம்மளே வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து எஃபர்ட் வந்து போட்டிருக்காரு. ஸோ இந்த ஜென்ரேஷனில் பயங்கரமாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி மோகன்லாலுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு நிறையா இன்ஸ்பயர் பண்ணுங்க ஜென்ரேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து நல்லா இருந்து பார்ப்பதற்கு. அப்புறம் மக்கள் நீதி மய்யம் மீட் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சுல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர் வந்து ஒரு வேண்டுகோள் வந்து விடுகிறார் கமல் சார் கிட்ட, அந்த மாதிரி சார் ஒரு மோதிரம் மாட்டி விடுங்க அப்படின்ற மாதிரி. கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா போய் கையை பிடிச்சி மோதிரம் மாட்டி விட்டு அவருக்கான அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து கொடுத்தாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவரும் வந்து ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிட்டார் கமல் சார் மேலே. சார் போதும் சார் அப்படின்ற மாதிரி அவர் பார்த்துட்டு கேமரா இருக்கு பாருங்க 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 அங்கே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஸ்டில் எடுத்ததாக இருக்கட்டும். ரசிகன் அப்படின்னா கமல் சார் வந்து எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டார். அதுக்கு ரோபோ சங்கரே ஒரு உதாரணம் அப்படிங்கிறது தான். ரோபோ சங்கர் இறந்த பிறகு மூணு நாட்களாக தொடர்ந்து மூணு நாட்களும் வந்து அவர் மகக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கார். என்ன பண்ணுறீங்க, சீக்கிரம் எழுந்துச்சு வாங்க வாங்க, நான் ஏதாவது பண்ணலாம், பேசுங்க, அடிக்கடி விடாதீங்க, பேசாமல் இருக்காதீங்கன்ற மாதிரி டெய்லி மூணு நாள் வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, மாதம் ஒரு தொகை இப்போ ராஜ்கமல் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் டக்குன்னு இப்போ வரைக்கும் சம்பளம் போயிட்டு இருக்கு பாருங்க. அந்த மாதிரி மாதம் ஒரு தொகை லோகேஷ் ரோபோ சங்கர் ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு அப்படின்ற செய்தியும் வந்து வருது. ஸோ எவ்வளோ ஒரு ஃபேன் வந்து அவ அவளுக்கு அவ்வளோதான், வேறு என்ன சொல்கிறது. ரோபோ சங்கர் இப்போ ரொம்ப ஜாலியாக இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த ஏஐ வர்றதுக்கு முன்னாடியே கமல் சார் மருதநாயகம்ங்கிறத பண்ணி என்னென்னமோ பண்ணிட்டார். அதை இப்போ ஏஐயில் ரீக்ரியேட் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிளாரிட்டி என்னடா அப்பயே அவ்வளோ பண்ணிட்டாருன்றீங்க. அப்போ ஏஐ வந்தால் இந்த ஆள் எவ்வளோ பண்ணுவார்? அதை கற்றுக்கிட்டு போய் அது வந்து ஏற்கனவே கடல் அப்படின்ட்டாரு. பட் கற்றுக்கிட்டாருன்னா எவ்வளோ பண்ணுவார்? ஸோ மருதநாயகத்தை கண்டிப்பாக ரிவைவ் பண்ணுங்க தலைவா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. ஸோ பண்ணுவாருங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கும் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து கிரேட்டிக்கு ட்விட்டரில் நிறைய கமல் சார் ஃபேன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஆஃபீஸில் தான் அதை கொடுப்பாங்க அந்த அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு கிரேட்டிக் கொடுப்பாங்க. அது வந்து கமல் சாரோட ட்விட்டர் அக்கௌண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியும். So I am very happy for that அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த கருப்பழனியப்பன் இஷ்யூவில் இந்த கஸ்தூரி வேற ஏஞ்சி வந்து வாயை விட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்களா எம்என்எம் பாய்ஸ் எங்கே போனீங்க, வாண்டடாக ஒன்று தான் போட்டு வெளுத்துட்டு இருக்காங்க, திருப்பி வந்து ஏன் மூக்க விட்ற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா, அவங்க ஏன் சொல்லிட்டாங்க இல்லை, யார் பண்ணாலும் நல்லதுன்னா நல்லது, தப்பு தான் தப்புன்ற அரசியல் தான் கமல் சார் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ பிஜேபியை ஒழிக்கணுன்றதுக்காகவே இறங்கிட்டாப்புல. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, டிஎம்கே அதிமுக மட்டும் இல்லை அப்படின்னா இப்போ நம்மளை வந்து வடக்கந்தான் ஃபுல்லாக சூழ்ந்திருப்பான். அந்த ஒரு விஷயம் இந்த திராவிட ஆட்சியும் ஏடிஎம்கே ஆட்சியும் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தில் பாராட்டணும். ஸோ அதை தான் அதுக்காக தான் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வரக்கூடாதுன்றது அந்த இதில் வந்து இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவ்வளோ பேர் இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் பிஜேபி வந்திருந்தாங்கன்னா இந்த நாலு மா நாலு ஆண்டு காலம் ஆட்சியில், அஞ்சு ஆண்டு காலம் ஆட்சியில் எப்படியோ அந்த நாட்டை வந்து குட்டிச்சராக்கி கேடு கட்ட தரமாக பண்ணி கண்டவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துப்பி விட்டு தமிழ்நாடு இன்னொரு டெல்லியாக மாற்றி கேடு கட்டத்தரமாக மாற்றிருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதற்காகவே பிஜேபி வளரவிடக்கூடாது அப்படின்ற எண்ணம் கமல் சார் இருக்குது அப்படிங்கிறது. அதனாலேயே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கூட்டணி எவ்வளோ சீட்டு இதெல்லாம் பற்றி இன்னும் தகவல் தெரில. அது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகே, ஸோ அதை வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.